Welcome to Raha home. நானும் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை வந்து விளக்கு பூஜை வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே உள்ள கோயிலில். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டிலேயே சாமி கும்பிட்டுட்டு குத்து விளக்குக்கெல்லாம் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு தான் எடுத்துகிட்டு போனேன். இதுதான் வந்து கோயில். கோயிலுக்கு போனோடனே பார்த்திங்கன்னா அவங்களே வந்து இலையெல்லாம் விரித்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு தேவையான ஒரு 20 பொருட்கள் வந்து அவங்களே கொடுத்துருந்தாங்க. ஏன்னா 200 வந்து பே பண்ணியிருந்தோம் நாங்கள். ஸோ அதை வந்து ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க வந்து உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாமே ரெடி பண்ணிருங்க முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லும் போது அந்த டைமிங்கில் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கு வந்து மஞ்சளில் பிடிச்சி வைக்க சொல்லியிருந்தாங்க. அவருக்கு வந்து வாழைப்பழம், தேங்காய், குட்டி விளக்கு வச்சுருந்தோம். அப்புறம் பொங்கல் கொடுத்துருந்தாங்க. எல்லாம் அவர் நைவேத்தியம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விளக்கு வந்து வச்சுருந்தேன். இது வந்து செட்டிநாடு விளக்கு. நம்ம வந்து ஆடி வெள்ளிக்கிழமை வந்து பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில்கள் இல்லை காவல் தெய்வங்களுக்கு வந்து போகிறது ரொம்ப நல்லது. இன்னும் உங்களுக்கு குலதெய்வ கோயில் வந்து பக்கத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. நமக்கு குடும்பத்துக்கே வந்து ரொம்ப நல்லது. ஆடி வெள்ளிக்கிழமை வந்து வீட்டிலே வந்து நிறைய பேர் வந்து விளக்கு பூஜை ரெடி பண்ணுவாங்க. அதை விட நம்ம கோயிலில் போய் இந்த மாதிரி வந்து எல்லார் கூடயும் வந்து விளக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து கோயிலில் வந்துட்டு விளக்கு பூஜை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் முடியலைனாலும் நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள அனுப்பி விடுங்க. குழந்தைங்க வந்துட்டு விளக்கு பூஜை பண்ணுறதும் நல்லது தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து விநாயகருக்கு வந்து பூஜை பண்ண சொல்லியிருந்தாங்க. பூ வந்து 16 பூ எடுத்து போட சொல்லியிருந்தாங்க. விளக்கு போட்டுட்டு நாங்கள் வந்து 16 பூ வந்து வேண்டிட்டு போட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கையில் வந்து அச்சத அரிசியும் பூவையும் வச்சு நமக்கு வேண்டுதல் என்ன இருக்கோ வேண்டிக்க சொல்லிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக வந்து தீபாரணை காட்டிட்டு நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சிட்டோம் விநாயகருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து விளக்குக்கு வந்து விளக்கேற்ற சொன்னாங்க. விளக்கேற்ற சொல்லிவிட்டு அதே ப்ரொசீஜர் தான். விநாயகருக்கு வந்து நம்ம வந்து அரிசி போட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்துட்டு போட்டு அப்புறம் வந்து நமக்கு வேண்டுதல் நிறைவேற்றி அப்புறம் வந்து தீபாரணை காமிக்க சொன்னாங்க. அதுவும் வந்து அப்படியே வந்து விளக்குக்கும் செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சிட்டோம். மந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து பூ வந்துட்டு போட்டுகிட்டே இருந்தோம். போட்டு வந்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்தில் வந்துட்டு அபிஷேகம் பண்ண சொல்லியிருந்தாங்க. அது வந்து 108 போற்றி சொன்னாங்க. அந்த குங்குமம் வந்து 108 போற்றி வந்து நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். அப்படியே சொல்லி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு தட்சணை வைக்க சொல்லியிருந்தாங்க. அந்த சாமிக்கு வந்து வச்சுட்டு வர்றதுக்காக தட்சணை வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு வந்துட்டோம். அவ்வளோதான் வந்துட்டு திருவிளக்கு பூஜை வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. பாப்பாங்களுக்கு தான் வந்துட்டு நான் நேம் கொடுத்துருந்தேன். ஏன்னா தம்பி இருக்கிறனால என்னால் உட்கார முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா தம்பி அளவு வேலை அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. ஸோ கொஞ்ச நேரம் பாப்பாங்களை உட்கார வச்சு பூஜை நடத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உட்கார வச்சுருந்தேன். ஏன்னா நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் 8th படிக்கும் போது திருவிளக்கு பூஜை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து மேரேஜ் ஆகிட்டு ஃபஸ்ட் டைம் வந்து திருவிளக்கு பூஜைக்கு போயிருந்தேன். அவ்வளோதான், திருவிளக்கு பூஜை வந்து முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோயிலே வந்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
மகாலட்சுமி நமः, ஓம் விடப்பிரியாயை நமः, ஓம் மகாரூபாயை நமः, ஓம் மகாபூஜாயை நமः, ஓம் மகாமாயாயை நமः, ஓம் மகாசத்தாயை நமः, ஓம் மகாசக்தியை நமः, ஓம் மகாலட்சுமி நமः, ஓம் மகாபோகாயை நமः, ஓம் மகேஸ்வர்யாய நமः, ஓம் மகாபுத்தியை நமः, ஓம் மகாசித்தியை நமः, ஓம் மகாயோகேஸ்வரேஸ்வர்யை நமः, ஓம் மகாதந்திராயை நமः, பூஜிதாயை நமः, ஓம் மகேஸ்வர மகாகல்ப மகாதாண்டவ சாட்சிண்யை நமः, ஓம் மகாகாமேஸ்வர மகேஸ்வரி நமः, மகாதிரிபுரசுந்தராயை நமः, ஓம் சாருஹாசாயை நமः, ஓம் சாருதத்தகலாதராயை நமः, ஓம் சராசர ஜெகநாதாயை நமः, ஓம் சக்கராத
वैश्रवणाय कुर्महे करे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वैश्रवणो हतातु कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। यदक्षरस्वरपृष्टं मात्रहीनं तु यत्तत्।